بسم الله الرحمن الرحيم. عن ابن عباس رضي الله تعالى عنه قال خرج رسول الله صلى الله عليه وسلم من المدينة إلى المكة فصام حتى بلغ عسفان، ثم دعا بماء فرفعه إلى يده ليراه الناس فأفطر حتى قدم مكة وذلك في رمضان. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு தெரிவிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நம்மிடம் யாரெல்லாம் துவா செய்யும்படி வேண்டிக் கொண்டார்களோ அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினல் மதீனா, மதீனாவிலிருந்து வெளியே சென்றார்கள். இலா மக்கா, மக்காவின் பக்கம். மதீனாவிலிருந்து கிளம்பி மக்காவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றாங்க. ஃபஸாம, நோன்பு நோற்றிருந்தாங்க. மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்து வெளியாகும் பொழுது நோன்பு நோற்ற நிலையில் மதீனாவை விட்டு கிளம்புறாங்க. நோன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்றிருந்தாங்க. ஹத்தா பலக உஸ்ஃபான், உஸ்ஃபான் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ், ஒரு கிராமத்திற்கு சம அந்த பயணத்தை வந்தடையக்கூடிய சமயத்தில் சும்ம தஆ பிமாஇன், தண்ணீர் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணீர் கேட்டு ஃபரஃபஅஹு இலா யதிஹி, தன்னுடைய கையை மேலே தூக்கி உயர்த்தி காட்டி, லியராஹுன் நாஸ், ஏன் கையை தூக்கி காட்டுறாங்க அப்படின்னா மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி.
காட்டி ஃபஅஃப்தர, நோன்பை முறித்தார்கள். நோற்ற நோன்பை என்ன பண்ணாங்க? முறித்தாங்க. ஹத்தா கதிம மக்கா, மக்கா சென்று அடையும் வரையும் என்ன பண்ணல, நோன்பு வைக்கல. வதாலிக ஃபீ ரமலான், அது ரமலானுடைய காலமாக இருந்தது அப்படிங்கிற செய்தியை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை தொடர்ந்து சொல்லுவாங்க, அது சாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்று வ அஃப்தர, நோன்பும் என்ன பண்ணாங்க, விட்டுட்டாங்க. அதனால ஃபமன் ஷாஅ ஸமா ஸாம வமன் ஷாஅ அஃப்தர, பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் விரும்பியவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம், பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் விரும்பியவர்கள் நோன்பை விட்டு விடலாம் அப்படிங்கிற செய்தியை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு கை தண்ணீரை காமிச்சு நான் நோன்பை முறித்துக் கொள்கிறேன், என்னுடைய நோன்பை முறித்துக் கொள்கிறேன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தில் நோன்பு வைக்க தேவையில்லை, நோன்பு நோன்பு இல்லாமல் இருந்து கொள்ளலாம், நான் என்னுடைய நோன்பை முறித்துக் கொள்கிறேன். வஃபி ரிவாயத்திலி முஸ்லிம், முஸ்லிம்களோட ஒரு அறிவிப்புல வருது, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்னஹு ஷரிப பஅதல் அஸர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி குடிச்சது அசருக்கு பிறகு குடிச்சாங்க அப்படிங்கிறத ஒரு ஒரு ரிவாயத்தில் வருவதாக முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அசருக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்ணீரை குடித்து நோன்பை முறித்துக் கொண்டதாக. இந்த நிகழ்வு இருக்கிறது அல்லவா, அந்த மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போன அந்த நிகழ்வு, இது ஃபத்ஹு மக்கா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு, ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஃபத்ஹு மக்கா வெற்றியின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போனாங்க, மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போனாங்க. அந்த உஸ்மான் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த நோன்பை திறந்தாங்க. வேற சில ஹதீஸ்ல வேற ஊர் பெயரும் வருது, அக்கம் பக்கத்துல உள்ள ஊர்களாக இருக்கலாம். இந்த உஸ்மான் அப்படிங்கிற இந்த வில்லேஜ் இருக்கிறது அல்லவா, மக்காவிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊர் தான் அந்த உஸ்மான் அப்படிங்கிற செய்தியையும் என்ன பண்றாங்க, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா இது ரமலானுடைய மாதமாக இருந்தும் பயணத்தில் மேற்கொண்டதனால் அந்த பயணத்தை என்ன பண்ணலாம், நோன்பை விட்டுக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ வதஅ அனில் முசாஃபிர், அல்லாஹ் முசாஃபிருக்கு பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஷத்ர ஸலா, தொழுகையில் பாதியை தொழுது கொள்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்.
பாதியை தொழுகிறதுனா என்ன அப்படின்னா, நான்கு ரக்காத்துகள் தொழுக தொழுகக்கூடிய தொழுகை எல்லாம் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக. நான்கு ரக்காத் தொழுகை என்ன நம்மளிடம்? லுஹர், அசர், இஷா, இந்த மூன்று வேளை தொழுகையையும் என்ன பண்ணிக்கணும்? இரண்டு ரக்காத்துகளாக தொழுது கொள். நான்கு ரக்காத் தொழுகைகளை இரண்டு ரக்காத்துகளாக தொழுது கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான். அப்புறம் தொழுகையை ஒரு பயணிக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியது தொழுகையில் பாதியை தொழுகுவது அப்படின்னா இந்த மூணு வக்திலையும் நான்கு ரக்காத் தொழுகை அல்லாஹ் இந்த பயண காலங்களில் மற்ற வேலைகள் எல்லாம் இருக்கும், பயணத்தை அடையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி ஒரு சலுகையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸ்ஸௌமு அனில் முசாஃபிர் வ அனில் முர்திஅ வல் ஹுபலா. நோன்பு இருக்கிறது அல்லவா, அந்த நோன்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான் பயணிக்கு, பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு, முசாஃபிருக்கு. முர்திஅ அதே போல பாலூட்டக்கூடிய செவிலி, பாலூட்டக்கூடிய தாய் அவளுக்கும், அதே போல கர்ப்பமாக இருக்கக்கூடிய குழந்தையை வயிற்றில் சுமந்திருக்கக்கூடிய பெண்ணுக்கும் அல்லாஹ் நோன்பை விடுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறான். நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கிறான்? அனுமதி கொடுத்திருக்கிறான். முசாஃபிர், பாலூட்டக்கூடியவள், கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்மணி, இவர்களுக்கு என்ன நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். பயணிக்கு தொழுகையில் பாதியை தொழுகுவதற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூத், நசயி, திர்மிதி, இப்னு மாஜா போன்ற கிதாபுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலில் வாழக்கூடிய.